உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடிகை விஜயலட்சுமி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது ஒரு புகாரை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்தார். அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்து இப்பொழுது ஏமாற்றி விட்டார் என்று அந்த புகாரிலே குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, அந்த புகாரை வாபஸ் வாங்கி கொண்டு பெங்களூருக்கு சென்று விட்டார். அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறித்து எந்த ஒரு கருத்தையும் நடிகை விஜயலட்சுமி பதிவு செய்யவில்லை. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் naam tamilar katchi என்கிற ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை இளையோர் மத்தியிலே பேரெழுச்சி பெற வைத்து தமிழகத்திலே தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதியாக வளர்ந்து நின்றார். இது இதுகாரும் இங்கே கோலோச்சி கொண்டிருந்த திராவிட கருத்தியலாளர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நிலப்பரப்பில் இந்த வாழுகிற தமிழர்களை ஏமாற்றி dravidam என்கிற இல்லாத ஒரு கருத்தியலை பரப்பி அரசியல் செய்து கொண்டிருந்த சூழலை அடித்து நொறுக்கி தகர்த்து இந்த நிலப்பரப்பில் வாழுகிற தமிழர்களுக்கான தமிழ் தேசிய அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் கையில் எடுத்து அதை இளையோர் மத்தியிலே கொண்டு சேர்த்து ஒரு பேரெழுச்சி கொள்ள வைத்திருந்தார். தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சி பெற்று தமிழ் நிலப்பரப்பில் எழுந்து நிற்கிற காலகட்டத்தில் சீமான் அவர்களை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், அரசியல் களத்தில் இருந்து இவரை அகற்றிவிட வேண்டும், இல்லை என்று சொன்னால் திராவிடத்தை அவர் வேறறுத்து விடுவார் என்று அச்சம் கொண்டது dravidam. அதனால் அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். நாலாபுறமும் சீமானை எப்படி வீழ்த்தலாம் என்று திட்டமிட்டார்கள். அந்த நேரத்துல அவர்களுக்கு கிடைத்த ஒரு பேர ஆயுதம் தான் விஜயலட்சுமி. வழக்கு தொடுத்து அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போன விஜயலட்சுமியை தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஜயலட்சுமியை வைத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக மீண்டும் ஒரு வழக்கை கொடுத்தார்கள். அதே வழக்கின் சாரம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்த அதே வழக்கின் சாரம், என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றிவிட்டார் அப்படிங்கிற.
திரும்பவும் இந்த வழக்கு. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய அரசு, அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும், அவரை அவமானப்படுத்த வேண்டும், அவரை சிறைப்படுத்த வேண்டும் என்று வேக வேகமாக இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து அவருக்கு சம்மன் அனுப்பினார்கள். சம்மனை கொண்டுட்டு போய் வீட்டுல ஒட்டுறதுக்கு போன ஒரு காவல்துறை ஆய்வாளர், அங்கே காவலராக இருந்த முன்னாள் இராணுவத்தை சேர்ந்த அதிகாரியை அடித்து இழுத்து சென்றதையெல்லாம், அந்த அட்டூழியத்தை எல்லாம், அந்த அநியாயத்தை எல்லாம் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்த்தீர்கள். அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் திரும்ப உயர்நீதிமன்றத்தை நாடினார். இந்த புகார் என்பது இது அவதூறு புகார். ஏற்கனவே நீதிமன்றத்தில் புகார் அளித்து திரும்ப பெற்று சென்ற புகார் இந்த புகார். ஆகவே இந்த புகார் என்பது என்னை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகார், இதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அந்த மனுவை ஏற்காமல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விசாரித்து நீங்கள் உடனடியாக நீதிமன்றத்துக்கு நீங்க அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதன் பிறகு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார். உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்துவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்திருந்த அந்த காவல் விசாரணையை இடைக்கால தடை விதித்து தடுத்தது. அதோடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நடிகை விஜயலட்சுமி தரப்பும் பேசி சுமூகமாக ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியது. இந்த நிலையில் இப்படி பேசி ஒரு முடிவுக்கு வருவது அப்படிங்கிறதுக்கு இரண்டு தரப்புமே ஏற்காததால் திரும்ப இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. நீதி அரசர்கள் P V Nagarathna, K Viswanathan ஆகியோருடைய அமர்வு இந்த வழக்கை விசாரணை செய்தது. வழக்கில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமியை ஊடகங்களில் அவதூறாக பேசுகிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்பொழுது நீதி அரசர் நாகரத்னா அவர்கள் குறுக்கிட்டு, இந்த வழக்கு நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு பெண் தனக்கு நீதி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார், அவள் பாலியலாக பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பது புகார். ஆகவே இதை கருத்தில் கொண்டுதான் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை அணுக முடியும் என்று சொன்னார். சொல்லிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜயலட்சுமியிடம் அண்ணன் சீமான் அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு அபிடவிட் தாக்கல் செய்யணும். பிரமாண பத்திரம் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்யணும். அவர் வந்து விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டு அபிடவிட்டு தாக்கல் பண்ணணும். இரண்டு தரப்புமே அவதூறாக பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் பேசினதெல்லாம் இரண்டு தரப்புமே வாபஸ் வாங்கிக்கிறணும். ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி இனி பேசிக்கொள்ள கூடாது. அதே போல இந்த வழக்கு என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இதுல ஒண்ணும் இல்லை. ரெண்டு பேரும் சிறு பிள்ளைகள் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து மெச்சூர்டு பீப்புள்ஸ். நடிகை நடிக்கிற போது அவர் இயக்குனராக இருக்கிற காலகட்டத்தில் அவர் உறுதி உறுதி அளித்திருக்கிறார். அவரோடு பழகி இருக்கிறார்கள், இருவரும் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர் வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். ஆகவே இதுல நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க அவர்கிட்ட இருந்து என்று நீதி அரசர் பி வி நாகரத்னா அவர்கள் விஜயலட்சுமி தரப்பு வழக்கறிஞரை பார்த்து அவர் கேட்டார். ஆகவே இந்த வழக்கு ஒரு பெண் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறாள் என்பதை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை நான் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமியிடம் வருத்தம் தெரிவித்து ஒரு அபிடவிட் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி தாக்கல் செய்யல அப்படின்னு சொன்னா அண்ணனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற அந்த இடைக்கால தடையை நான் நீக்கி விடுவேன். அப்படி நான் நீக்கினேன் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது மாதிரி உங்கள் மீது ஒரு பாதுகாப்பற்ற விசாரணை தொடரும். ஆகவே நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு அபிடவிட் நீங்க வந்து தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். விஜயலட்சுமி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை மிக தரக்குறைவாக பேசியிருக்கிறார், மூன்றாம் தரமாக பேசியிருக்கிறார், அவருடைய குடும்பத்தை இழுத்து பேசியிருக்கிறார், அவருடைய தாயாரை இழுத்து பேசியிருக்கிறார். இதையெல்லாம் நீதி அரசர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண் என்கிற கருத்தின் அடிப்படையில் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசியதை மட்டும் கருத்தில் கொண்டு அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், நீங்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே நீங்கள் அவளிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், அவளிடம் நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்பதுதான் நீதி அரசர் P V Nagarathna, K Viswanathan ஆகியோருடைய முடிவாக நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு அரசியல் பழிவாங்குதலுக்கு ஆயுதமாக திராவிடத்திற்கு பயன்பட்ட விஜயலட்சுமியினுடைய இந்த வழக்கு என்பது கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டதாகவே நான் கருதுகிறேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த அபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டால் இந்த சிக்கல் முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே இனி விஜயலட்சுமியை பயன்படுத்தி அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கான முயற்சியை திராவிட சித்தாந்தவாதிகள், குறிப்பாக திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் எடுக்க முடியாது என்பது உறுதியாகிறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றம் கேட்டுக்கொண்டபடி ஒரு அபிடவிட் தாக்கல் செய்ய போகிறாரா இல்லையா? இந்த வழக்கின் போக்கு எப்படி போகும்? இந்த வழக்கு இருபத்தி நான்காம் தேதி முடிவுக்கு வருமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.